ரிஷபராசி கலகலப்பான பேச்சுக்கு சொந்தக்காரங்க. இவங்க பேச ஆரம்பிச்சா மத்தவங்களால மறுத்து கூட பேச முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அழகா பேசுவாங்க. அழகுனா என்ன சொல்றது, தப்பாவே இருந்தாலும் சரி ஒத்துக்கலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு கவர்ச்சிகரமா பேசக்கூடியவங்க. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. ரொம்ப அழகா இருப்பாங்க. அழகுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இவங்களை ஈஸியா ஒரு விஷயம் சொல்லலாம், ரொம்பவே அழுத்தக்காரங்க. மனசுல 1000 விஷயம் இருந்தாலும் சரி இவங்க கிட்ட ஒரு வார்த்தை வாங்க முடியாது. சாமர்த்தியமான பேச்சுக்கு சொந்தக்காரங்க. எல்லாமே தெரிஞ்சாலும் ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கிறதுல வில்லாதி வில்லர்கள் இவங்க. அப்ப தப்பானவங்களா, ரொம்ப கெட்டிக்காரங்க போலயே அப்படிலாம் நீங்க பேசக்கூடாது. இவங்களுக்கு இவங்க உண்மையா இருப்பாங்க. மத்தவங்களை பத்தி இவங்களுக்கு கவலை கிடையாது. அதாவது தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பாங்க. மத்தவங்களுக்கு இவங்க சுயநலவாதியா கூட தெரியலாம். இவங்களுடைய வளர்ச்சிக்கு அதிகமா முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மத்தவங்களுடைய வளர்ச்சிக்கு உதவி செய்வாங்க. பட் இருந்தாலும் மெனக்கெட்டு எந்த ஒரு விஷயத்தையும் அடுத்தவங்களுக்காக செய்ய மாட்டாங்க. இது நீங்க தப்புன்னு சொன்னா நீங்க தாங்க முட்டாளு. யார் ஒருத்தங்க தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்காங்களோ அவங்களால மத்தவங்களுக்கு எந்த ஒரு உபத்திரமும் வராது. அது ரிஷபராசி எப்பவுமே பண்ண மாட்டாங்க. முடிஞ்சா உதவி செய்வாங்க, முடியல அப்படின்னாக்கா என்னால முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போயிட்டே இருப்பாங்க. கட் அண்ட் ரைட்டா பேசுவாங்க. கடமையை மட்டும் கண்ணும் கருத்துமா செஞ்சு முடிப்பாங்க. இப்படிப்பட்ட உயர்ந்த குணங்களுக்கு சொந்தக்காரர்களாக வலம் வரக்கூடிய ரிஷபராசிக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க. மறுபிறவி எடுக்க போறீங்க ரிஷபராசிக்காரங்க. நம்ம சொல்லுவோம் இல்லையா, பா ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா, பேசாம செத்து போயிடலாம் போல இருக்கு, திரும்ப ஒரு ஜென்மம் இருந்தா அது ஒரு நல்ல ஜென்மமா பிறக்கணும், இவ்வளவு கஷ்டம்லாம் வேணாம்னு நினைப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு நல்ல மறுபிறவியே உங்களுக்கு கிடைக்க போகுது. ஜனவரி 28ஆம் தேதி முதல் நிகழக்கூடிய அதிசயம் ரிஷபராசிக்கு. ஆனா ஒரு விஷயத்த மட்டும் உயிரே போனாலும் செய்யக்கூடாது. அது என்னம்மா தெளிவா பார்க்கலாமா? குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தினாலதான் அந்த அதிசயம் உங்க வாழ்க்கையில் நடக்க போகுது. அதிர்ஷ்ட தேவதை உங்க கதவை தட்ட போறாங்க. முழு சுபகிரகம்னு ஜோதிட சாஸ்திரத்துல நாங்க சொல்லக்கூடியவர் குரு பகவான். ஒருத்தங்க ரொம்ப கஷ்டமா இருக்குமா, எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு ஒருத்தங்க ஜாதகத்தை தூக்கிட்டு என்கிட்ட வந்தா நாங்க சனி பகவானுடைய பார்வையை பாக்குற மாதிரியே தான் குரு பகவானுடைய பார்வையும் பார்ப்போம். அதாவது நல்லவன் என்ன பண்றான், கெட்டவன் என்ன பண்றான், அப்படி இருந்தும் நமக்கு ஏன் நல்லது நடக்குங்கிறத நான் பார்ப்போம். அதிக பாதிப்புக்கு உள்ளாகுது அப்படின்னாக்கா சனி பகவானோட பார்வை எந்தெந்த இடங்களுக்கு விழுது, அது எந்தெந்த மாதிரியான உங்களுக்கு பலன்களை கொடுக்குது, அதுக்கு நிவர்த்தி என்ன பண்ணணுங்கிறத நான் பார்ப்போம். அதே மாதிரி எதுவுமே நல்லது நடக்கல, எல்லாமே தடப்படுது, அடைச்சு வச்ச மாதிரி இருக்கு அப்படின்னாக்கா குரு பகவானுடைய அமைப்பை நாங்க பார்ப்போம். அப்படி பாக்குறப்போ குரு பகவானுடைய வக்ர காலத்துல உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் தடப்பட்டுச்சோ அது குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தினால, அதாவது கட்டி போட்ட ஒருத்தங்களை கழட்டி விட்டு என்ன செய்வாங்க, தாறுமாறா ஓட ஆரம்பிச்சிருவாங்க. எப்ப விடுற சாமி, நீ உங்க தசை பக்கமே வரமாட்டோம் அப்படின்வாங்க இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கு குரு பகவான் நிறைய வளர்ச்சியான அமைப்பை கொடுக்க போறாரு. அது என்ன எதுங்கிறத பார்க்கலாம். குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி. பொதுவாகவே குரு, சனி பகவான், ராகு, கேது, சுக்கிரன் இவங்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப முக்கியமான கிரகங்கள். இந்த தை மாதம் அப்படிங்கிறது இவர்களால் தான் சிறப்பான மாதமா அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே செவ்வாய், சுக்கிரன் இவங்களுடைய பெயர்ச்சி நடந்துருச்சு.
அதே மாதிரி குருவோட வக்ர நிவர்த்திங்கிறதும் இந்த தை மாதம் தான் நடக்குது. இதோட அமைப்பை வச்சு பாக்குறப்போதான் இந்த குருவோட வக்ர நிவர்த்தினால்தான் ரிஷப ராசிக்காரர்கள் ராஜ யோகத்தையும் அதிர்ஷ்டமான பலன்களையும் அதிகமா பெற போறீங்க. அது எப்படின்னா, அதாவது குரு பகவானுடைய வக்ர நிவர்த்திங்கிறது பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி மதியம் 1:46 மணிக்கு வக்ர நிவர்த்தி ஆகிறார். இந்த வக்ர நிவர்த்திக்கு பின்னாடி இந்த குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை இரவு 11:20 மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக போறார். மே மாதம் குரு பெயர்ச்சி நடக்க போகுது. மிதுன ராசியில வந்துட்டு சுமார் 6 மாத காலத்துக்கு சஞ்சாரம் பண்ண போறாரு. அது எப்படிங்கிறது அது தனி வீடியோ பதிவு தான். ஆனா இப்போ இந்த வக்ர நிவர்த்தினால ரிஷபராசியில தான் ஆல்ரெடி இருக்காரு. இதுலயே அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறதுங்கிறது நம்மளுடைய ரிஷபத்திற்கு வேலையில, தொழில, வியாபாரத்துல பெரிய வெற்றியை அடைய போறீங்க. குறிப்பா நிதி ஆதாயம் ஏற்படும். பொருளாதார நிலையில உயர்வு, திடீர் பண ஆதாயம் கூடும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில மேம்பாடு உண்டு. இந்த காலகட்டம் அப்படிதான் உங்களுக்கு மகிழ்ச்சியும் திருப்தியும் கொடுக்க போகுது. நிறைய பண வரவு கிடைக்கும், வருமானம் அதிகமாகும். ஒட்டு மொத்தமா உங்களுடைய பொருளாதார நிலையில நல்ல உயர்வை அடைய போறீங்க. திடீர்னு ஆண்டியா இருந்தவன் அரசனா மாறிட்டான்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ரிஷபராசியுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. குறிப்பா குரு பகவானுடைய இந்த நிலையில அதிகமான நல்ல பலன்களை வந்து ரிஷபராசி அனுபவிக்க போகுது. குடும்பத்துல இந்த பண பிரச்சனை சரியாகுது. முன்னேற்றமான பாதையில அடியெடுத்து வைக்க போறீங்க. தொழில திட்டமிட்டு காரியங்களை நிறைவேற்றிக்க போறீங்க. ஏராளமான இன்னல்கள்ல இருந்து இப்ப வெளிவர போறீங்க. அது பல்வேறு விதமான நன்மை. தொட்ட காரியங்கள் தொடங்கக்கூடிய காலம். எடுத்த வேலையை உரிய காலத்துல செய்து முடித்து அதுல வெற்றி அடைவீங்க. இது வரைக்கும் இழுபறியாக இருந்த காரியங்கள் கூட இப்ப சிறப்பா முடிஞ்சு வரும். வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய செயல்பாடுகளுக்கு பாராட்டு கிடைக்கும். உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவுக்காரர்களால அதிகமான நன்மைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகி இருக்கு. சிறப்பா சொல்லணும்னாக்கா லாபகரமா இருக்க போகுது. வருமானம் அதிகரிக்குது. இதெல்லாம் உங்க தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். வியாபாரம் பார்க்கறவங்களுக்கு அதிக லாபம் உண்டு. வேலை பார்க்கறவங்க தனியார் துறையோ அரசாங்க துறையோ ஒருத்தர் கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலை செய்தாலும் சரி, உங்களுடைய பணியிடங்கள்ல ஊதிய உயர்வு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். இது மட்டும் இல்லாம எல்லா துறைகள்லயும் வெற்றி பெற போறீங்க. நீண்ட நாட்களாக நிலுவையில இருந்த வேலையை கூட இப்ப வெற்றிகரமா செய்து முடிச்சிருவீங்க. நிதி நிலையில நல்ல உயர்வு இருக்கும். நீண்ட கால கடின உழைப்புக்கு இப்ப பலன் கிடைக்கும். வேலை தொடர்பா வெளிநாட்டுக்கு போகக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சில அழுத்தங்களை சந்திச்சுட்டு வந்த நீங்க இனி வியாபாரத்துல வெற்றி கொடியை நாட்ட போறீங்க. புத்திசாலித்தனமாக செலவு செய்வீங்க. வீட்டுல அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்த அந்த மனக்கசப்புகள் மாறி வாழ்க்கை துணைக்கிட்ட அதிகமா நல்ல நேரத்தை செலவிட போறீங்க. குடும்ப வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்க போகுது. இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களே குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தினால ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத இப்போ உணர்ந்திருப்போம். இதை வந்து இன்னும் முழுசா நம்ம தெளிவுபடுத்திக்கலாம் அப்படின்னா ரிஷபராசியில கூடிய நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னாக்கா இன்னும் சிறப்பா இருக்கும். அப்படி பாக்குறப்ப கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் உங்களுக்கு.
அதிர்ஷ்டமான பலன்களை குரு பகவான் கொடுக்கிறார். ஆத்மகாரகனான சூரியனை நட்சத்திரத்துக்கு அதிபதியாக கொண்டிருந்தாலும் கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் உங்களுக்கு சுக்கிர பகவான் ராசிநாதன். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குருவோட வக்ர நிவர்த்தியினால அதிர்ஷ்டகரமான வாழ்க்கை நிலைக்கு வழி பிறந்திருக்கு. வரவு அதிகமா கிடைக்கும், திருமண யோகம் இருக்கு, குழந்தை பாக்கியம் இருக்கு, வேலை வாய்ப்பு கிடைக்கும். அனைத்து விதங்களையும் குரு பகவானுடைய அருள் பார்வை கிடைச்சிருக்கு. குரு பார்க்க கோடி நன்மை. எல்லாத்துலயுமே குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு சிறப்பா இருக்கு அப்படின்னாக்க எந்த அளவுக்கு உயர்வான வாழ்க்கை நிலை உங்களுக்கு மாறப்போகுது. குறிப்பா மகிழ்ச்சி அதிகமா கிடைக்கும். உடல் பாதிப்புகள் விலகுது, வேலை தரங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது, வேலையில தொழில வருமானம் அதிகமா கிடைக்கும், பூர்வீக சொத்து பிரச்சனைகள் விலகுது, குலதெய்வ அருள் கிடைக்குது. குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண வயதுல இருக்கு நல்ல வரன் தேடி வரும். கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். நண்பர்களால அதிகமான நன்மைகளை அடைய போறீங்க. குருவே உங்களுக்கு சாதகமா இருக்கக்கூடிய இந்த நேரத்துல சனி பகவானுடைய சாதகம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, பல வழிகள்ல வருமானம், தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம், புதுசா தொழில் தொடங்க நினைக்கிறவங்களுக்கு தொழிலுக்கு ஏற்ற உதவி கிடைக்கும். தொழில் வியாபாரத்துல ஆல்ரெடி வேலை பழுவால நெருக்கடியை சந்திச்சுட்டு வந்த உங்களுக்கு அந்த நெருக்கடிகள் விலகுது. வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்களும் விலகுது. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. இவங்களும் உங்களுக்கு சாதகமா இருக்கும். ராகும் கேதுவும் என்ன பண்றாங்க, குரு பகவானுடைய சாதகமான நாட்கள்ல செல்வாக்க உயர்த்தி பிடிக்கிறாங்க. உடல் பாதிப்புகளை விலக்கி வைக்கிறாங்க. இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரங்களை உங்களுக்கு சாதகமா முடிச்சு வைக்கிறாங்க. எதிரிகள் இனி வந்து விலகி போவாங்க. குறிப்பா லாப ராகுவினால வருமானம் உயருது. வேலை தரவங்களுக்கும் தகுதிக்கேற்ற நல்ல வேலை கிடைக்கும். தொழில் வியாபாரம் வாழ்க்கையில போட்டி இல்லாத நிலை ஏற்படுது. அடுத்த சூரிய பகவான சஞ்சாரம் குருவுடைய சாதகமான நாட்கள்ல முயற்சிகளை வெற்றியாக மாத்தி கொடுக்குறாரு. செல்வாக்கு உயர்த்தி வைக்கிறாரு. எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். அரசு வழிகள்ல ஆதாயம் கிடைக்கும். இப்போ இதன் காரணமா பொதுவா குரு பகவானுடைய நிவர்த்திங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, முன்னேற்றத்தை கொடுக்குறாங்க. குடும்ப சங்கடங்கள் விலகுது, புதிய சொத்து சேர்க்கை உண்டாகுது, சமூகத்துல உங்களுடைய அந்தஸ்து உயருது, எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்குது, பொறுப்புகள் வந்து சேருது. அடுத்த தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ லாபம் அதிகமா கிடைக்கும். சிலந்து புதுசா தொழில் தொடங்குவீங்க. வருமானத்தை உயர்த்துவதற்கான திட்டமிட்டு செயல்படுவீங்க. தொழிலை விரிவு செய்வீங்க. இதுவே ஏற்றுமதி இறக்குமதி தொழில், இயந்திர உற்பத்தி, ஆட்டோமொபைல்ஸ், ஸ்பேர் பார்ட்ஸ், ஹார்ட்வேர்ஸ் இந்த மாதிரியான தொழில் செய்றவங்களுக்கு அதிக முன்னேற்றம் அடைய போறீங்க. அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்க துறையோ இல்ல ஒருத்தர் கீழ கை நீட்டி சம்பளம் வாங்குற கூலி வேலையை செய்தாலும் சரி, உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் மறையுது. எதிர்பார்த்த ஊதிய உயர்வு கிடைக்குது. திறமைக்கேற்ற பொறுப்புகள் கிடைக்கும். கவர்மெண்ட் உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். தடைப்பட்ட பதவி உயர்வு கிடைக்கும். விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் ஏற்படுதுங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குழப்பங்கள் தீருது, உடல் பாதிப்புகள் விலகுது, வாழ்க்கை துணைக்கிட்ட இணக்கமான சூழ்நிலை இருக்குது, பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. இது சுய தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து வீட்டில் நடக்குங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்புல முன்னேற்றம் உண்டாகுது. உடைய மேற்படிப்பு கனவுகள் இப்ப நனவாகும். விரும்பிய பாடம் விரும்பிய கல்லூரிகள்ல இடம் கிடைக்குங்க. அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் விபத்து, சுவாச பிரச்சனை, ரத்த அழுத்தம், சர்க்கரை ஏதாவது பாதிப்புகளுக்கு ஆளாகி சங்கடப்பட்டு வந்த நீங்க இப்போ அதுல இருந்து முழுசா குணமாகிடுவீங்க. நல்ல திடகாத்திரமான உடல் ஆரோக்கியத்தோட சுறுசுறுப்பா வளம் வர போறீங்க. அடுத்து குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் சங்கடங்கள் விலகுது, பணவரவு அதிகமா கிடைக்கும். சிலர் வந்து புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. தொழில் வியாபாரத்துல நீ எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். சொத்து வாகனம் வாங்கி வசதிகள் அதிகமாகும். வீட்டுல அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் சூரிய பகவானை வழிபாடு செய்ய வாழ்க்கை இனிமையா மாறும். நிலையான சந்தோஷமும் நிலையான செல்வ செழிப்பும் கிடைக்கும். அடுத்தா ரோகிணி நட்சத்திரம். பல வழிகள்ல வருமானம் வரப்போகுது. சந்திரனை நட்சத்திரநாதனாகும் சுக்கிரனை ராசி அதிபதியாகவும் கொண்ட உங்களுக்கு நினைச்சதெல்லாமே சாதிக்கக்கூடிய நிலை இருக்கு. முயற்சியை கூட கைவிடாத உங்களுக்கு சங்கடங்கள் விலகுது, விரயங்கள் கட்டுப்படுது. குறிப்பா வருமானம் பல வழிகள்ல வரும். திருமணம், குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்பு, உடைய அனைத்து தேவைகளும் இப்போ வந்து நிறைவேறுது. செல்வாக்கு உயருது, பதவி உயர்வு ஏற்படுது, உயர்கல்வி விருப்பங்கள் நிறைவேறுது, பூர்வீக சொத்து பிரச்சனைகள் விலகுது, புத்திர பாக்கியம் ஏற்படுது, திருமண வயதிற்கு நல்ல வரன் தேடி வரும், தம்பதிகளிடையே ஒற்றுமை உண்டாகுது, நண்பர்களால் நன்மைகள் உண்டாகுது, கூட்டு தொழில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், வருமானம் அதிகமாகுது. பிரிந்து போன தம்பதிகள் கூட இப்ப சமரசம் ஏற்பட்டு ஒண்ணு சேர்ந்து வாழ போறீங்க. அதே மாதிரி தந்தை வழியில நன்மைகள் அதிகமா கிடைக்கும். இது வந்து குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியினால. இவர் உங்களுக்கு சாதகமா இருக்கக்கூடிய இந்த நேரத்துல சனி பகவானோட சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, நெருக்கடிகள் விலகுது, எதிரிகளால உங்களுக்கு இருந்த சங்கடங்களும் மறையுது. தொழில் வியாபாரத்துல கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. வேலை பழுவினால கொஞ்சம் சோர்வை உணர்வீங்க. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. இவரை தொடர்ந்து குரு பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தி காலத்துல ராகுவும் கேதுவும் உங்களுக்கு எந்த மாதிரி பலன்கள் கொடுப்பாங்கனாக்க, லாபஸ்தானத்தை ராகுவினால தொழில் வியாபாரத்துல வருமானம் அதிகமாகும், பணம் பல வழிகள்ல வரும், வேலை தேடுறவங்களுக்கு தகுதியான நல்ல வேலை கிடைக்கும், தொழில் வியாபாரம் வாழ்க்கையில போட்டி இல்லாத நிலை ஏற்படுது. வெளிநாட்டுக்கு வேலைக்காக முயற்சி செய்யறவங்களுக்கு பாஸ்போர்ட் விசா கிடைக்கும். இவர்களை தொடர்ந்து சூரிய பகவானோட சஞ்சாரம், குரு பகவானுடைய அருளாசினால செல்வாக்கு உயருது. வேலை பார்க்கறவங்களுக்கு, அதாவது பணியாட்களுக்கு பதவி உயர்வு விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். அது அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ. அது மட்டும் இல்லாம அரசு வழிகள்ல ஆதாயம் இருக்கும், தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும், எதிர்பார்த்த வருமானத்தை வழங்க போறாரு. இதை தொடர்ந்து பொதுவா பார்த்தோம்னா குரு பகவான் இந்த வக்ர நிவர்த்தி காலத்துல வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். பெரிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். குடும்பத்துல சங்கடங்கள் விலகுது, சொத்து சேர்க்கை ஏற்படுது. உண்ணவும் உறங்கவும் நேரம் இல்லாத அளவுக்கு ரொம்ப பிஸியா இருக்க போறீங்க, நல்லா இருக்க போறீங்க. அடுத்து தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, தொழில நஷ்டத்துல இயங்கி வந்த நிலை மாறி லாபம் அதிகமா கிடைக்கும். சிலர் வந்து புதுசா தொழில் தொடங்குவீங்க, வருமானம் உயர்வதற்கான திட்டமிட்டு செயல்பட போறீங்க, நல்ல வளர்ச்சி இருக்கும். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்க துறையோ ஒருத்தருக்கு கைநடி சம்பளம் கூடிய வேலை செய்தாலும் சரி முன்னேற்றம் உண்டு. நெருக்கடி போராட்டம் இனி இந்த நிலை கிடையாது. உழைப்புக்குரிய ஊதியம் கிடைக்கும், எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்கும், தடைப்பட்ட பதவிகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது. விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் ஏற்படுதுங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு உயருது. குடும்பம், தொழில், வேலை இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு உயர்வான நிலை. வாழ்க்கை துணைக்கிட்டையும் உங்களுக்கு ஒற்றுமை உண்டாகுது. பொன் பொருள் சேருது. திருமண வயதுல இருக்குங்க நல்ல மன வாழ்க்கை அமையும். குழந்தை பாக்கியம் கிடைக்குதுங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்புல முன்னேற்றம் உண்டு. மேற்படிப்பு எண்ணங்கள் நிறைவேறுது. விரும்பிய இடத்துல விரும்பிய கல்லூரிகள்ல சீட் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போகக்கூடிய முயற்சிகள் இப்ப நிறைவேறும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல் பாதிப்புகள் விலகுது. சுவாச பிரச்சனை, சிறுநீர் தொற்று, ரத்த அழுத்தம், ஏதாவது ஒரு சங்கடத்தால இப்போ வந்து மருத்துவ சிகிச்சை பார்த்துட்டு இருந்தா கூட சரி, அதுல இருந்து நிவாரணம் கிடைக்குங்க. உடல் ஆரோக்கியம் சீரா இருக்குது. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளால பெருமை அடைவீங்க. சிலர் வந்து புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. குலதெய்வ வழிபாட்டுல ஈடுபடுவதன் காரணமா கோயில் திருப்பணிகள்ல பங்கேற்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய சொத்து வாங்குவீங்க. வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகுது. சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து வீட்டுல நடக்குதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் தினமுமே அர்த்தநாதீஸ்வரரை வழிபாடு செய்ய நல்வாழ்வு அமையும். நிறைவான செல்வ செழிப்பு கிடைக்கும். அடுத்த மிருகசீரிடம் நட்சத்திரம் சோதனைகளையும் சாதனைகளாக மாற்றக்கூடிய காலங்க. குரு பகவான் அந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமா நிக்கிறார். என்னதான் செவ்வாயே நட்சத்திரத்துக்கு அதிபதியாக கொண்டிருந்தாலும் 1ஆம் பாதம் 2ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு சுக்கிர பகவான் ராசி நாதனாகவும், 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு புதன் பகவான் ராசிநாதனாகவும் வருவாருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் குரு வந்து நட்பு கிரகம். சோதனை எல்லாத்தையுமே இப்ப வந்து சாதனையா மாத்திக்க போறீங்க. அந்த அளவுக்கு பலமான சக்தி குரு பகவான் கொடுக்கிறாரு. இவரால குருவினுடைய பார்வையினால செல்வாக்கு உயரும், பதவி உயர்வு ஏற்படுது, பூர்வீக சொத்துக்கள் இந்த பிரச்சனைகள் விலகுது, சிலருக்கு புத்திர பாக்கியம் ஏற்படும், திருமண வயதிற்கு உங்களுக்கு நல்ல வரன் அமையும், வருமானம் அதிகமா கிடைக்கும். குருடைய பார்வையினால செலவுகள் கட்டுக்குள்ள வரும். வீடு வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க, கடன் பிரச்சனை தீருது, வேலைக்காக முயற்சி செய்றவங்களுக்கு உங்க முயற்சிகள்ல நல்ல வெற்றி கிடைக்கும். இவர் உங்களுக்கு சாதகமா இருக்கக்கூடிய இந்த நேரத்துல சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, தொழில் வியாபாரத்துல கூடுதலா கவனம் செலுத்துவீங்க. வேலை பளுவால கொஞ்சம் சோர்வா உணர்வீங்க, அதை மட்டும் கொஞ்சம் பாத்துக்கோங்க. மத்தபடி தொழில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். எதிர்பார்த்த வருமானம் கைக்கு வருது. சனி பகவானை தொடர்ந்து ராகுவும் கேதுவும் இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி காலத்துல உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாங்கன்னா, தொழில் வியாபாரத்துல வருமானம் அதிகமா கிடைக்கும். பணம் பல வழிகள்ல வருது. தொழில அக்கறை அதிகமா கிடைக்கும். உடல்நல குறைவு மறையுது. அடுத்து சூரிய பகவானோட சஞ்சாரம், இவரால முன்னேற்றம் உண்டு. அரசு வழிகள்ல ஆதாயம் கிடைக்கும். தொழில நல்ல லாபத்தை பார்க்க போறீங்க. இதை அடுத்து பொதுவா இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தினால உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. பண வரவால நெருக்கடிகள் விலகுது. தொழில முன்னேற்றம் ஏற்படுது. குடும்பத்துல இருந்த சங்கடங்கள் விலகுது. புதுசா சொத்து சேர்க்கை ஏற்படுதுங்க. அடுத்து தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் தொழில அக்கறை செலுத்துவது ரொம்ப நல்லது. தொழில் தொடங்கலாம், தொழிலை விரிவு செய்யலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க எதிர்பார்த்த மாதிரியே உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். அதே மாதிரி யார்ட்டையும் கடன் வாங்காதீங்க. இருக்கக்கூடிய பணத்தை வச்சு தொழில் பண்ணலாம், சிறப்பா இருக்கும். அடுத்ததா பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட வேலை செய்யறாங்க இல்லையா பணியாட்கள், அவங்கள வந்து அனுசரிச்சு நடந்துக்கோங்க. இதனால உற்பத்தி அதிகமா கிடைக்கும், வருமானம் உயரும். அடுத்து பணியாட்கள் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்ல ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலையை செய்தாலும் சரி, உழைப்புக்கு உரிய ஊதியம் கிடைக்கும், எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலையில உண்டான பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறுதுங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல் பாதிப்புகள் விலகுது, குடும்பத்துல உங்களுடைய செல்வாக்கு உயருது, வாழ்க்கை துணை கிட்ட உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குது, பொன் பொருள் சேருதுங்க. வீட்டுல அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகளும் நடக்கும். அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்புல முன்னேற்றம் உண்டாகும். மேற்படிப்பு கனவுகள் இப்ப நனவாகும். மேற்படிப்பு முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். விருப்பப்பட்ட கல்லூரி விரும்பிய பாடத்துல இடம் கிடைக்கும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் வேலை பளு, ஓய்வே இல்லாத உடல் பாதிப்புகளால கஷ்டப்பட்டிருந்த நீங்க பரம்பரை நோயோ, தொற்று நோயோ, சுவாச பிரச்சனை, பிபி இந்த மாதிரியான சங்கடங்கள்ல ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்போ அந்த மாதிரியான சங்கடங்கள்ல இருந்து முழுசா வெளிவர போறீங்க. நல்ல திடகாத்திரமான உடல் ஆரோக்கியத்தோட சுறுசுறுப்பா வளம் வர போறீங்க. ஆரோக்கியம் மேம்படுது. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகமாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். சில வந்து புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. சொத்து சேர்க்கை இருக்கு. வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகுது. குடும்பத்திலையும் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் நரசிம்மரை வழிபாடு செய்ய முன்னேற்றம் உண்டு. நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும். குறிப்பா மனசுக்கு நிம்மதி கிடைக்குங்க. சோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, பரிகாரங்களும் சரி, நம்மளுடைய ரிஷப ராசிக்கு குரு பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தினால எந்த அளவுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கதவை தட்டியிருக்குங்கிறத உணர்ந்திருப்போம். வரக்கூடிய வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கோங்க. இன்னும் பொதுப்படியா சொல்லணும்னா வியாழக்கிழமைகள் தோறும் சித்தர்களுடைய வழிபாடு, ஜீவ சமாதிக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்களை குறைத்து தெளிவான சிந்தனைகளை அதிகப்படுத்துங்க. ரிஷபம் அப்படின்னாவே சித்தர்கள் வழிபாடு சிறப்பான விஷயங்க, மறந்துடாதீங்க. அதே மாதிரி ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வழிபாடு செய்ய உங்களுடைய வாழ்க்கையில படிப்படியான முன்னேற்றம் அனுதினமும் இருக்கும். புரியுதுங்களா? அதாவது சிவபெருமானுக்கு வில்வ மாலையும் நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலையும் சாற்றி வழிபாடு செய்ய ரிஷபராசிக்கு மழையளவு கஷ்டமும் பனி போல விலகி போகும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.